அத்தியாயம் பதினெட்டு, பிரயாணம். கார்த்திகை மாசம் ஒரு நாள் மாலை நேரத்துல காஞ்சியிலிருந்து சிதம்பரத்துக்கு போகக்கூடிய சாலையில ஒரு மாட்டு வண்டி போயிட்டு இருக்கு. அந்த மாட்டு வண்டியில சிவகாமியும் அவளுடைய காது கேட்காத அத்தையும் உட்கார்ந்துருக்காங்க. வண்டிக்கு பின்னால கொஞ்ச தூரம் தள்ளி நம்ம ரதி, அதாவது மான்குட்டி இருக்குதுல்ல, அந்த மான்குட்டி துள்ளி விளையாண்டுகிட்டே சாலையின் ஓரத்துல உள்ள பசும் புற்களை எல்லாம் சாப்பிட்டுட்டே வருது. அதே மாதிரி நம்ம கிளி சுகர் இருக்குது இல்லையா, அந்த சுகர் வந்து மரத்தினுடைய கிளைகள்ல கொஞ்ச நேரம் உட்காந்தோம், அப்புறம் கொஞ்சம் பறந்தோம், திரும்ப உட்காந்துமா அது விளையாண்டுக்கிட்டே வந்துட்டு இருக்கு. ரதிக்கு பின்னாடி கொஞ்ச தூரத்துல நாகநந்தியும் ஆயன சிற்பியாரும் வந்துட்டு இருக்கிறாங்க. ஐப்பசி மாசம் அடமழைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வருஷம் ஐப்பசி மாசம் காஞ்சி மாநகர்ல சரியான மழை பெஞ்சிருக்கு. அப்படி மழை பெஞ்சதுனால என்ன ஆகுது, ஏரி, குளம், கிணறு, காவா இதெல்லாம் தண்ணி நிறைஞ்சு ஓடுது. இப்படி தண்ணி நிறைஞ்சு ஓடுனா என்ன நடக்கும்னு நம்மளுக்கு தெரியும். வேளாண்மை வந்து செழிப்பா இருக்கும் இல்லையா. அந்த சாலையினுடைய இரண்டு பக்கங்களிலும் இருக்கக்கூடிய வயக்காடு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பக்கத்துல நெல்லு, இன்னொரு பக்கத்துல கம்பு, கேழ்வரகு, சோளம், இது எல்லாமே செழிச்சு வளர்ந்து ஒரு பெரிய காடு மாதிரி இருக்கு. இந்த வயக்காட்டுக்கு நடுவுல பாத்தீங்கன்னா பெரிய பெரிய மரங்கள், தென்னந்தோப்புகள் இது எல்லாமே இருக்கு. இதனால அந்த மரம், செடி, கொடிகளுக்கு இடையில தவழ்ந்துகிட்டு வரக்கூடிய காற்று தண்ணியில தவழ்ந்து அப்படி நீரெல்லாம் உரசிட்டு வந்து நம்மளுடைய மேல படும்போது எப்படி இருக்கும், அப்படி ஒரு ஜில்லுன்னு இருக்கும்ல. அந்த மாதிரி அந்த மாதிரி குளிர்ந்த வாடை காற்று வரும் பொழுது என்ன செய்வோம், நம்ம சேலையை இழுத்து போத்திப்போம், அப்படிதானே? அதே மாதிரி நம்ம சிவகாமியும் என்ன செய்யறா, அந்த குளிர்ந்த காற்றுக்கு சேலையை அப்படி இழுத்து போத்திக்கிறா. வண்டியில உட்கார்ந்துருக்கிற அத்தையும் மருமகளும் பேசிட்டு வராங்க. இன்னைக்கு மழை பெய்யுமா சிவகாமி அப்படின்னு அத்தை கேக்குறாங்க. மழையா, அது எங்க இருக்கு அப்படின்னு சிவகாமி கேக்குறா. ஆமா, மழைய கண்டா மயிலுக்கு கொண்டாட்டம் தான் அப்படின்னு அத்தை சொல்றாங்க. மாலையில வெயில் அடிச்சா கொண்டாட்டத்துக்கு என்ன குறைவு அப்படின்னு சிவகாமி சொல்றா. என்ன சொன்ன அப்படின்னு அத்தை கேட்க, என்ன கேட்டீங்க அப்படின்னு சிவகாமி சொல்றா. எங்க ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, செவுடி செவுடினா குருடி குருடிம்பாய்வ அப்படின்னு. அந்த மாதிரி சிவகாமி அவங்க அத்தை என்ன கேக்குறாங்க அப்படிங்கிறத கூட கவனிக்காம அவ அவளுக்கு தோணுன ஒரு பதில சொல்லிக்கிட்டே இருக்கா. சாயங்கால நேரம், மழை காற்று என்னதான் அந்த இடத்தை குளிர்ச்சியா ஆக்கி இருந்தா கூட சிவகாமியின் உள்ளம் தணலாக கொதித்து கொண்டிருந்தது. ஏன்னா மாமல்லரை பத்தி நாகநந்தி கூறிய விஷயங்கள் அவளுடைய மனசுல அத்தகைய பெரிய குழப்பத்தை உண்டாக்கிருச்சு. நமக்கு ரொம்ப பிடிச்சவங்களை பத்தி யாராவது தப்பா சொன்னா நம்ம மனசு ஏத்துக்காது. என்ன சொல்லும், அப்படியெல்லாம் இருக்காது, இவ ஏதோ சும்மா சொல்றா அப்படின்னு தோணும் இல்லையா?
ஏதோ ஒரு காரணத்தினால நமக்கு ரொம்ப வேண்டியவங்க கிட்ட ஒரு குற்றம் இருக்கு அப்படின்னு நம்ம நம்புற மாதிரி நடந்துருச்சுன்னா நம்ம மனசுல உள்ள கோபம் ரொம்ப பெருசாயிரும். அதே மாதிரி நமக்கு வேண்டியவங்க கிட்ட மட்டும் இல்ல, நம்மளை சுத்தி இருக்கிற அத்தனை பேர்கிட்டையும் நம்ம தேவையில்லாம கோபப்படுவோம். இது மனிதனுடைய இயற்கை. ஆனா இதே இது ஒரு காதலன் காதலி விஷயத்துல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா நூறு மடங்கு அந்த பிரச்சனை பெருசாயிடும். காதலன் காதலி இருவருக்கு இடையில் இணைந்து நிற்கக்கூடிய அந்த உயர்ந்த காதல் ஏன் உடையுது? ஒரு காதலன் நினைப்பானா, தன்னோட காதலி சாதாரண பெண் இல்ல, அவள் ஒரு தெய்வீக பிறவி, தேவலோகத்தில் வாழக்கூடிய அந்த நங்கை எனக்காக எனக்காக மட்டுமே, என் மீது கொண்ட அன்பிற்காக, என் மீது கொண்ட பாசத்திற்காக, என் மீது கொண்ட காதலுக்காக இந்த பூலோகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறா அப்படின்னு ஒரு காதலன் நினைப்பானா. அதே மாதிரி காதலி என்ன நினைக்க ஆரம்பிச்சிடுறா, இந்த ஊர்ல உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை நல்ல குணங்களும் என்னை காதலிக்கிறவருக்கு இருக்கணும், நான் அழக்கூடிய நேரத்துல என்னுடைய தலையை சாட்சிக்க அவருடைய தோளை கொடுக்கணும், இதுதான் அதிகபட்சமா ஒரு பெண் விரும்புறது. ஆனா இந்த நம்பிக்கையில ஒரு விரிசல் விழும் பொழுது ஒரு மலையின் சிகரத்தில் இருந்து அதுல பாதாளத்துல விழுற மாதிரி அங்கே காதல் சுக்கு நூறாக நொறுங்கி போகிறது. சிவகாமி தன்னுடைய இதயம் எனும் கோயில்ல மாமல்லரை ஒரு கடவுளாவே வணங்கிக்கிட்டு இருக்கா. இந்த நேரத்துல நாகநந்தி குமார சக்கரவர்த்தியை பத்தி நிறைய அவதூறு சொல்றாரு. அதை சிவகாமி நம்புற மாதிரி ரொம்ப சாமர்த்தியமா சொல்றாரு. ராஜ்யத்துல இவ்வளவு பெரிய யுத்தம் நடந்துட்டு இருக்கும் போது மாமல்லர் ஏன் காஞ்சிக்கு உள்ளேயே ஒளிஞ்சிட்டு இருக்கணும்? அவருக்கு போர் பயிற்சி சரியா தெரியல அப்படின்னு தானே அர்த்தம், நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்றாரு. இதையெல்லாம் விடுங்க, உங்ககிட்ட தமிழ் படிக்கவும் சிற்பம் கத்துக்கவும் வந்த சின்ன பையன் பரஞ்சோதி, அவன் இன்னைக்கு போர்க்களத்துல வீரதீர செயல்களை புரிஞ்சு இந்த நாட்டினுடைய படைத்தளபதி ஆயிட்டான். ஆனா யுவராஜான்னு பட்டத்திற்குரிய இந்த மாமல்லர் காஞ்சி கோட்டையை விட்டு ஏன் வெளியே வராமலே இருக்கிறாரு? இதனால நம்ம மக்கள் என்ன பண்றாங்கன்னு பாருங்க. பரஞ்சோதியினுடைய வீர வாழ்க்கையவும் மாமல்லர் கோட்டைக்கு உள்ளேயே ஒளிஞ்சு இருக்கிறதையும் ஒப்பிட்டு மாமல்லரை என்னன்னு சொல்றாங்க, பயங்கொள்ளி பல்லவன் அப்படின்னு சொல்றாங்க. இதுல ஒன்னும் எனக்கு ஒரு பெரிய தப்பு இருக்கிற மாதிரி தோணல, நீ என்னம்மா யோசிக்கிற சிவகாமி அப்படின்னு சிவகாமியின் மனதில் மாமல்லரை பற்றிய அவ நம்பிக்கைகளை அதிகமா விதைக்கிறாரு நாகநந்தி. இந்த நாகநந்தியினுடைய வார்த்தைகளை சிவகாமி நம்ப ஆரம்பிக்கிறார். முதல் விஷயம் நம்ப ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா அடுத்தடுத்து அவங்க சொல்றத நம்ப ஆரம்பிச்சிருவோம். அதே மாதிரி நாகநந்தி சொன்னதை நம்ப ஆரம்பிக்கிற சிவகாமிக்கு மாமல்லரின் மேல் இருக்கக்கூடிய நம்பிக்கை சிதைய ஆரம்பிக்கிறது. அதனால மாமல்லரை ஸ்திரீலோலன் அப்படின்னு நாகநந்தி சொன்னதையும் அவ கொஞ்சம் கொஞ்சமா நம்ப ஆரம்பிக்கிறா.
சிவகாமி நடந்து போய்கிட்டு இருக்கும்போது அவளுக்கு மாமல்லரை பத்திய சிந்தனையை தவிர வேற எதுவுமே இல்லை. என்னெல்லாம் சொல்லி என்னைய ஏமாத்திட்டாரு, உடனே பல்லவ சாம்ராஜ்யத்தினுடைய சிம்மாசனத்துல என்னை ஏத்தி வைக்கிற மாதிரி எல்லாம் பேசினாரு. இந்த பல்லவ ராஜகுமாரனின் பேச்சை நான் நம்பி இருக்க கூடாது, இனிமேல் என்னோட வாழ்க்கை இப்படி சோகமாத்தான் இருக்குமா அப்படின்னு மனசு உடைஞ்சு போயிடுறா சிவகாமி. களைப்படையும் போது இரவுல எங்கேயாச்சும் தங்கிட்டு அதிகாலையில கிளம்பும் போது இந்த இயற்கை காட்சியெல்லாம் பாக்குற சிவகாமி கொஞ்சம் சந்தோஷமா இருப்பா. இந்த நேரத்துல அவ மனசு கொஞ்சம் அமைதியா இருக்கக்கூடிய இந்த நேரத்துல நாகநந்தி அவகிட்ட வந்து சொல்றாரு, நீ ஏன் இந்த பல்லவ யுவராஜனுக்காக வருத்தப்படுற? உன்கிட்ட எவ்வளவு பெரிய அற்புதமான நாட்டிய கலை இருக்கு, இந்த கலையை பார்த்து அனுபவிக்க எவ்வளோ மக்கள் இருக்கிறாங்க, எவ்வளவு ராஜாங்கம் இருக்கு, நீ எதுக்கு உன்னோட வாழ்க்கையே முடிஞ்சு போன மாதிரி கவலைப்படுற? நீ ஒரு பெரிய நாட்டிய தேவதை அப்படின்னு நாகநந்தி சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் அவளோட மனசுல அதிகமா ஆழமா பதிய ஆரம்பிக்குது. இந்த இடத்துல சிவகாமி மாமல்லனையும் தாண்டி தன்னுடைய நாட்டியத்தை பெரிதாக எண்ண ஆரம்பிக்கிறாள். இதனால பெரிய பெரிய சபைகள்ல அவ நாட்டியம் ஆடுற மாதிரியும் நிறைய மக்கள் அதை பார்த்துட்டு அவளை பாராட்டுற மாதிரியும் கற்பனை செய்து சந்தோஷப்பட ஆரம்பிக்கிறாள். இந்த எண்ணத்தினால சிவகாமி தன்னுடைய அப்பாவை வற்புறுத்தி நாகநந்தியினுடைய யோசனையை ஏத்துக்க வச்சு நாகநந்தி கூட தன்னோட பிரயாணத்தை ஆரம்பிக்கிறாங்க. அன்னைக்கு சாயந்தரம் கட்டை வண்டியில சிவகாமியும் அவங்க அத்தையும் வந்துட்டு இருக்கக்கூடிய சாலையில அவங்களுக்கு எதிர்த்தால ஒரு பெரிய படை வந்துட்டு இருக்கு. அது என்ன படை அப்படின்னு பாத்தீங்கன்னா சங்கு, கொம்பு, தாரை, தப்பட்டை, பேரிகை, எக்காளம், சமுத்திர கோஷம் அப்படின்னு எல்லா வாத்தியங்களினுடைய பேர் ஒலியும் கேக்குது. குதிரைகளின் காலடி சத்தமும் மனிதர்கள் நடந்து வரக்கூடிய காலடி சத்தமும் போர் வீரர்களினுடைய பேச்சு சத்தமும் கேக்குது. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் அந்த படை வீரர்கள் அவங்களுடைய கண்ணுக்கு தென்பட ஆரம்பிக்கிறாங்க. இந்த படை வீரர்கள்லாம் யாரு, எங்க உள்ளவங்க? சிவகாமியோடு சேர்ந்து நாளைக்கு வரைக்கும் நம்மளும் சிந்திக்கலாம்.